வந்து உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. முதல் சேனல், நம்ம சேனலில் வந்து முதல் லைவ்ல நம்ம சந்திக்கிறோம். தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவு வந்து கண்டிப்பாக வரவேற்கத்தக்கதாக ஒரு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப நிகழ்ச்சியாகவும் இருக்குது. ஒரு எஜுகேஷன் அடிப்படையில் வந்து நம்ம வந்து ஒரு பெரிய கண்டென்ட் இல்லை, ஆனாலும் வந்து ஒரு எஜுகேஷன் அடிப்படையில் வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டு இருக்கோம். அதுக்கான உங்களுடைய ஆதரவு, தொடர்ச்சியான ஆதரவுக்கு மிக்க மிக நன்றி. இன்னும் தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவு இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். இன்னும் அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் வந்து ஹோம் கண்டென்ட், நம்ம தனிப்பட்ட ரீதியாக கண்டென்ட்லையும் அதிகம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்மளுக்கு ரெண்டு சேனல் இருந்து அதை வந்து நிறைய ஒரு க்ரோத் ஆக முடியாத சூழலில் அந்த க அந்த நம்ம ஓனாவே வந்து ஒரு கண்டென்ட்டை வந்து போட்டு பல பிரச்சனைகளுக்கு வந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் தான் வந்து நடந்து அதில் வந்து நம்ம வந்து மீண்டு மீண்டும் ஒரு இது மாதிரியான ஒரு ஏற்றத்தில் இந்த மாதிரியான ஒரு சேனலை வந்து நம்ம சந்திச்சுக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது, நெகிழ்ச்சியாகவும் இருக்குது. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு வந்து ஒரு நன்றியும் அடி அடிப்படையில் வந்து செலுத்திட்டு அடுத்த கட்டமாக வந்து இந்த சேனலை எப்படியெல்லாம் கொண்டு போகலாம் அப்படிங்கிற உங்களோட ஆலோசனையை வந்து இங்கே பகிர் செய்யுங்க. இவ்வளோதான். நம்ம வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு டெஸ்ட்டாக பண்ணவும் இல்லாமல் ஒரு ஒரு வீடியோலையாக அதை வந்து நம்ம வந்து சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம வந்து விரும்புகிறோம், எதிர்பார்த்தோம். நன்றி.